Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனியோ ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். 10ஆம் இடம் அப்படின்னாலே நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய ஜாப், நம்முடைய கரியர். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அதுலேயும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு புதன் வர்றாரு. ஏற்கனவே சுக்கிரன் அங்கே இருக்கார். இது எல்லாமே 6ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால, 10ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்றதுனால நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியில டெவலப் பண்ணணும் அல்லது இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் நல்லா இருக்கு. கிரக நிலைகள். அது மட்டும் இல்லை, நான் வேலையில் இருக்கேன், குறிப்பாக நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், நல்லதொரு ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கேன், ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. நீங்கள் பரவாயில்லன்னு சொல்கிறீங்க, பட் எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் வேலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் வேலையை விட்டுட்டு தேடிட்டு இருக்கீங்களோ, வேலை தேடுறீங்களோ, இந்த மாதம் டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்கு. அது மட்டுமல்ல, மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்திருந்தாலோ அல்லது வெளியேற்றப்பட்டு இருந்தாலோ நீங்க முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு பெட்டர் ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலங்களில் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ மறுபடியும் இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்துல வேலைக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. உங்களுடைய வயதுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த சம்பளம், இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்கு. அதுலேயும் குறிப்பா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துல 2 கிரகம் இருக்கு. 2 கிரகம் பார்ப்பதனால யாரெல்லாம் கடந்த காலத்துல நீங்க வேலை பார்த்து வேலையில உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சோ இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். உங்க கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணல இல்லைன்னா கூட உங்களுடைய சுப்பீரியர் பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்களும் பெரிய லெவலில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது, இன்க்ரிமெண்ட் ஏதாவது எதிர்பார்க்குறேன்னா கிடைக்கும். இன்சென்டிவ் இது வரைக்கும் எனக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் இன்சென்டிவ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் எனக்கு போனஸ் வர வேண்டியிருக்கு, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு போனஸ் உண்டு. அதோட வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறேன் என்னுடைய ப்ரொஃபஷன்லங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளால் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஐப்பசி மாதம் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தா நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. நீங்க ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்க இந்த காலத்துல ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் லோன் வராம இருந்தவங்களுக்கு லோன் வரும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய எதிரிகள், நேரடியான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை ஜெயிப்பீங்க. வழக்கு இருக்கு, டிஸ்பியூட் இருக்குங்கிறவங்களும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. எல்லாம் இருந்தால் கூட இந்த மாதத்துல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம். ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் இதை ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்ரகதியில இருக்கார். அப்படி இருக்கிறதுனால இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்றீங்களா அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், குறிப்பாக விஷன்ல பிரச்சனை இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அதுலேயும் டயபெட்டிக் கண்டிஷன்ல இருக்கிறவங்க, ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம், இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் நீங்கள் சளி தொல்லைகள் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் சோர்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை நல்லா இருக்கும் அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸும் நல்லா இருக்கு. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. அந்த பிஸ்னஸ்ல நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த காலத்துல இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு திருமணத்திற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதுலேயும் குறிப்பா உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு காதல் இருந்தால் உங்களுடைய காதல் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய ஃபீல்டில் இருக்கு. ஒரு நீண்ட தூர ஜேர்னி போறதுக்கான வாய்ப்பு அல்லது சம்மந்தப்பட்ட பிளானிங் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் யாரெல்லாம் அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இது அத்தனையும் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லா விதமான ஸ்பெகுலேஷனுமே நார்மலா இருக்கு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் நார்மலா பார்த்து பண்ணுங்க. விட்டதை பிடிக்கணும்னு பெருசா ஆசைப்படாதீங்க. குறிப்பா பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி எல்லாம் வேண்டாம். அது இல்லாம இந்த மாதம் யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு இருக்கோ பரவாயில்லாம இருக்கும். உங்களுடைய ஹையர் ஸ்டடிக்காக நீங்கள் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க, அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்க, அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குறிப்பாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நான் ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றேன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்க. ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அதர் கண்ட்ரிஸ்க்கு நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க விநாயகரை முழுமையாக கும்பிடுங்க. அது இல்லாம மகாலட்சுமியுடைய தரிசனம், குறிப்பா நம்ம படைச்ச பிரம்மாவை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.